ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து என்னென்று சின்ன குழந்தைக்கான, அதாவது பிறந்த குழந்தைக்கான 6 அல்லது 3 மாதத்துக்கு உட்பட்ட குழந்தைக்கான baby romper என்ன பின்னுறன்னு பார்ப்போம். அதாவது பின்னப்போம் மாதிரி மாடல் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஈஸி பின்னுறதுக்கு. நீங்கள் டக்குன்னு பின்னலாம். ஈஸியான பின்னல். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் பின்னலாம். இப்போ இது என்னென்னு பின்னுறன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து 2 பட்டன், மெயினாக வந்து இந்த நூல் எடுத்து வச்சுக்கேன். இந்த நூல் வந்து 100 கிராம் நூலில் ஒரு 130 140 கிராம் நூல் வடிவாக காணும். இது 238 மீட்டர் கிடக்கு. நீங்கள் இதை விட கொஞ்சம் கூட எடுத்தீங்கன்னா சரி. இந்த நூல் ஒரு காவாசி நூலுக்கிட்ட தேவை வரும்னு நினைக்கிறேன். ஒண்டகா நூலுக்கிட்ட தேவை வரும். 2 நூல், மற்றது கத்திரிக்கோல் உங்களுக்கு தேவையாண்டா அழுங்க. மற்றது கொழுவி தைக்கிறதுக்கு இப்படி லென்னுக்குரிய ஊசி மாதிரி. மற்றது 2 மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் பின் இருந்தானே என்னென்னாலும் மார்க் பண்ண 2 எடுத்து வச்சுருக்கோம். மற்றது 4.5 மில்லிமீட்டர் கம்பி. இப்போ என்னென்னு பின் ரெண்டு பார்ப்போம். இதுலேயே போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா 4.5 மில்லிமீட்டர் கம்பி போட்டிருக்கு. இதில் என்னென்ன இதுன்ட்டு நீங்கள் வாங்குகிற நூலில் இருக்கும், பார்த்து பின்னலாம். நீங்கள் எப்படி முடித்து உங்களுக்கு போட ஈஸியாக வருமோ அதே மாதிரி முடிச்ச போடுங்க. நான் வந்து வழக்கமாக அப்படித்தான் போட்டு பழகின நாடி அப்படி முடிச்சு இப்படி எடுத்துட்டு 29 செயின் பின்னப்போம். 1 2 3 4 5 29 செயின் பின்ன. இப்போ வந்து 29 செயின் பின்னிட்டேன். சொல்கிற அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பின்னணும், பின்னாட்டி பிழைக்கும். இப்போ 29 செயின் பின்னி இப்போ ஆறாவதுக்குள்ளே 1 2 3 4 5 ஆறாவதுக்குள்ளே வந்து இப்படி கொடுத்து 1 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். உங்களுக்கு 1 டபுள் க்ரோஸை பின்ன தெரியும். இப்படி 2 விட்டு 2. அப்போ 1 பின்னிட்டேன் 1 டபுள் க்ரோஸு. அதே இதுக்குள்ளேயே திரும்பவும் 1 டபுள் க்ரோஸை பின்னி 1 செயின் பின்னி மறுபடியும் அதுக்குள்ளேயே 2 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். 1 அதுக்குள்ளேயே 2 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அதாவது we stage cover மாதிரி வரும் அது. இப்போ இதுக்கு பின்ன அடுத்தது 1 2 3 4வதுக்குள்ளே வந்து திருப்ப 2 double crochet 1 chain 2 double crochet பின்னணும். 1 டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். நாலாவதுக்கு 3 விட்டு நாலாவது 2 1 செயின் மறுபடியும் அதுக்குள்ளே 1 2, திருப்ப 1 2 3 4 விட்டு, சாரி 3 விட்டு 1 2 3 விட்டு நாலாவதுக்குள்ள திருப்பவும் 2 double crochet 1 chain 2 double crochet அதுக்கு பின்ன 1. எதுவும் விளங்காட்டி நீங்கள் காமெண்ட்ஸில் கேட்கலாம். 2 double crochet 1 chain 2 double crochet இப்படி இஞ்சகான பின்ன போகிறேன். இதே மாதிரி நாலாவதுக்கு ஒவ்வொரு நாலாவதுக்கே பின்னுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி 6 வரும். 1 2 3 4 5 6 பின்னிட்டு இப்போ கடைசிக்கு வந்து இந்த ஸ்டார்டில் நாங்கள் இப்படி பின்னினாங்கல்ல 6 செயின், அதே மாதிரி இங்கே கடைசியில் வந்து 1 டபுள் க்ரோஸில் முடிக்கணும். கடைசிக்கு வந்து 1 டபுள் க்ரோஸு. இப்போ இனி ஒவ்வொரு காலம் ஸ்டார்ட் பண்ணிக்க 1 2 3 செயின், ஒவ்வொரு காலம் 3 செயின் ஸ்டார்ட் பண்ணிக்க இதாண்டுவோம். இப்போ 3 செயின் பின்னிட்டு இந்த வி ஸ்டெச்சுக்குள்ளே we cover அந்த நடுவுக்குள்ளே தெரியுமில்ல, 2 double crochet 1 chain 2 double crochet பின்னினா அந்த நடுவுக்குள்ளே ஒவ்வொரு நடுவுக்குள்ளேயும் வந்து நாங்கள் 2 டபுள் க்ரோஸே அதே மாதிரி தான் 2 double crochet 1 chain 2 double crochet பின்ன போகிறோம். 1 2. இது வந்து பின்னப்போம்ன்ற மேல் பக்கம் அந்த முன் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கேருந்து தான் பின்னி கொண்டு போகிறோம் நாங்கள். இது மேல் பக்கம் பின்ன போகும்ல. இப்போ அடுத்த வி ஸ்டேஜுக்குள்ள 2 டபுள் க்ரோஸு இப்படி ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் நாங்கள் வந்து 2 டபுள் க்ரோஸு 1 செயின் இது மாறாது. இப்போ இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் பின்ன போகிறேன். கடைசிக்கு மட்டும் இந்த கடைசியாக பின்ன இதுக்குள்ளே 3 செயின் பின்ன அதில் மட்டும் 1 டபுள் க்ரோஸே வரும். மிச்சம் எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain 2 double க்ரோஸேண்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வரி வந்து 6த்தையும் அப்படியே பின்னிட்டேன். சரி, இப்போ கடைசி வந்து இந்த 3 செயின் பின்னி நம்ம ஒவ்வொரு ஸ்டார்லேயும் 3 செயின், அந்த 3 செயினுக்கு 1 2 3 3 செயின் 3 செயினை அந்த கடைசி இதுக்குள்ளே வந்து 1 டபுள் க்ரோஸு. அதே மாதிரி ஒரு கண் ஸ்டார்ட் பண்ணி 1 2 3 செயின் பின்னி 2 டபுள் க்ரோஸே 1 செயின் இப்படி எல்லாத்துக்கும் பின்னி கடைசி இதுக்குள்ளே 1 டபுள் க்ரோஸே பின்னணும். கடைசி இது இல்லை 1 டபுள் க்ரோஸே இப்படி வந்து 5 டோட்டலாக வந்து 5 வரி பின்னப்புறம் 1 2 பின்னிட்டோம், ஏன்னா 3 வரி பின்னணும். இதே மாதிரி என்ன 3 வரி பின்னுங்க. மற்றது என்னென்ன பின்னுன்னு சொல்ல 2 double crochet 1 chain ஓகே, நான் இப்போ 5 வரி பின்னி போட்டு காட்டுறேன். 1 2 பின்னிட்டேன், 5 வரி. இப்போ வந்து நான் 5 வரி பின்னிட்டேன். 1 2 3 4 5 வரி பின்னிட்டேன். இப்போ பின்னி முடிச்சுட்டு இப்படியே இந்த பக்கத்துக்கு தொடர்ந்து 50 செயின் பின்ன போகிறேன். 5 6 7 8 இப்படி 50 செயின் பின்னணும். இப்போ வந்து 50 செயின் பின்னிட்டேன். இப்படியே இந்த 50 செயினை இப்படி நேராக அப்படியே நேராக பிடிச்சி இந்த பக்கத்துக்கு கொண்டாந்து இந்த பக்கம் மூலையில் கொண்டாந்து ஜாயின் பண்ண போகிறேன், இணைக்க போகிறேன். இப்படி எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். பின்னி போட்டு இப்படி சைட்டுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்னி இந்த வி ஸ்டிச்சுக்குள்ளே வரணும். வந்துட்டு இப்போ 1 2 3 செயின் பின்னி வளமை மாதிரி இது நாங்கள் பின்ன போகிறோம். 1 double crochet, 1 chain, 2 double crochet, 1 2. அதே மாதிரி 2 double crochet, 2 double crochet, 1 chain, 2 double crochet. இப்படி இஞ்சான பின்னிட்டு அங்கால நண்டு பின்னாடி காட்டணும். இஞ்சான இதே மாதிரி பின்னுங்க. இப்போ வந்து இப்படி பின்ன இப்போ பின்னி கொண்டு இருக்கிறது வந்து 6வது வரி. இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6வது வரி தான் பின்னி கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த 50 செயினுக்கு மேலேயும் பின்ன போகிறோம். முதல் எப்படி ஸ்டார்டில் பின்னினோமோ அதே மாதிரி 1 2 3 4வதுக்குள்ள சரி 1 2 3 4வதுக்குள்ள 1 இங்கேருந்து இதை விட்டுட்டு 1 1 2 3 4வதுக்கு 2 double crochet, 1 chain, 2 double crochet பண்ணுறேன். அதே மாதிரி 1 2 3 4வதுக்குள்ள 2 double crochet, 1 chain, 2 double crochet பண்ணுறேன். இப்படியே சுத்த வர ஒவ்வொரு நாலாவதுக்குள்ளேயும் இதே மாதிரி பின்னணும்.
இப்போ வந்து சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். டோட்டலாக வந்து 19 பின்னல் வருது. 1 2 3 2 19 பின்னிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து 1 2 மூன்றாவது செயினுக்குள்ளே, அதாவது ஸ்டார்ட்டுக்கு நாங்கள் 1 2 3 செயின் பின்னாங்களோ அந்த மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு பக்கத்து இதுக்குள்ளேயும் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு அந்த வி ஸ்டிச்சுக்குள்ளே கொண்டு வரோம். இந்த நடுவுக்குள்ளே இப்படி கொண்டு வந்துட்டு 1 2 3 செயின் பின்னி வழக்கம் மாதிரி 2 டபுள் க்ரோஸு 3 chain 1 double crochet 1 chain 2 double crochet. அதாவது ஸ்டார்ட்டுக்கு 3 செயின் பின்னுனாங்க, அதோட சேர்த்து 1 டபுள் க்ரோஸே, இன்றைக்கு 2 double crochet 1 chain 2 double. இப்படி ஏழாவது வரி வந்து இப்படி பின்னி கொண்டு வந்து முதல் மார்க் பண்ணணும். இங்கே இருந்து அதாவது 1 இதான ஸ்டார்ட்ல இருந்து தொடக்கத்துலேருந்து 1 2 3 4 5 6 7 எட்டாவதுக்குள்ளே கொண்டு வந்து இப்படி மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி இங்கே இருந்து எண்ணி கொண்டு வரைக்க 18வதுக்கு, அப்போ இது 19வது வரும், இது 18வதாக வரும். 18வதுக்குள்ளே இப்படி மார்க் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த ரெண்டு இடத்துக்குள்ளேயும் நாங்கள் பின்ன போகிறோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா பின்ன வேண்டி வரும். அதால் அதை மார்க் பண்ணணும். அதாவது இங்கே இருந்து இந்த ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் இருக்குல்ல, இதிலேருந்து எட்டாவதுக்குள்ளேயும் இதிலேருந்து 18வதுக்குள்ள, அதாவது இது 19வது வரும், இது 18வதுக்குள்ள இப்படி மார்க் பண்ணணும். இப்போ இங்கே காண இப்போ 2 double crochet 1 chain 2 double க்ரோஸேண்டு இங்கே ஆன பின்னி போட்டு காட்டணும். இதுக்கு என்னென்னு பின்னுறேன். இப்போ வந்து இங்கே ஆன பின்னி வந்துட்டேன். இப்போ அடையாளம் வச்சது, அதாவது எட்டாவது இதுக்கான வந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து எப்படி பின்ன போகிறேன்னா 2 டபுள் க்ரோஸே 1 2 1 செயின். இது மார்க் பண்ணுறதை வச்சிருக்கணும் அடையாளத்துக்கு, அடையாளம் வை. இப்போ இதுக்குள்ளே வந்து 2 டபுள் க்ரோஸே 1 செயின் பண்ணிட்டேன். திரும்ப 2 டபுள் க்ரோஸே 1 செயின், என்ன முறுக்கா 2 டபுள் க்ரோஸே பின்ன போகணும். 1 2, அதாவது 3 இது வருது. 2 double crochet 1 chain, 2 double crochet 1 chain, 2 double crochet. இதே மாதிரி தான் இந்த பக்கம் மார்க் பண்ணினது வரும். இப்போ நான் வந்து அடுத்த மார்க் பண்ணுறது வந்து அதாவது இந்த பக்கம் கடைசி பக்கத்துக்கு கடைசி 2 double crochet 1 chain இருக்குல்ல, அதுக்குள்ளே மார்க் பண்ணுறேன். அதாவது 3 இது வருது, 1 2 மூன்றாவது இதுக்குள்ளே மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கு வந்து அதில் ஸ்டார்ட் பக்கத்துக்கு இதாண்டுவேன். அதாவது இப்போ மார்க் பண்ணியதுக்கு இப்படி பின்னியாச்சு. இனி வழக்கம் போல் மற்ற எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain 2 double crochet. இப்போ அடுத்த மார்க் பண்ணுறதுக்கான இதே மாதிரி பின்னிக்கொண்டு இதே மாதிரி பின்னி வந்து இந்த டிசைன் வந்து இந்த பேட்டர்ன் வந்து இந்த மார்க் பண்ணினதுக்கு வரும். அதாவது 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain 2 double க்ரோசேன்ட்டு வரும். இப்போ பின்னிட்டு காட்டுறேன். இப்போ இஞ்சான பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ பின்னி கொண்டிருக்கிறது ஏழாவது வரி இங்கான பின்னி கொண்டு வந்து இப்போ மார்க் அடையாளம் வச்சாக்க பின்ன போகணும். அதாவது 2 double crochet 1 2 1 chain 2 double crochet 1 6 double crochet வர இருக்கு. 2 double crochet 1 chain 2 double crochet. இப்போ இது வந்து அதாவது இந்த பக்கத்தில் முதலாவதுக்கு மார்க் பண்ணுறேன் உள் பக்கத்துக்கு. அதாவது இங்கே கடைசியில் மார்க் பண்ணால் இங்கே ஸ்டார்டிங்கில் இங்கே இந்த வரைக்க முதலாவது இதுக்கு இங்கே வந்து இந்த மூன்றுண்ட இங்கே மார்க் பண்ணினான். இது இங்கே 19வதுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வழக்கம் போல் முடிக்கிறது. முடிச்சிட்டு பக்கத்து டபுள் க்ரோசே கலர் அப்படி கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் கொடுத்து நடுவுக்குள்ளே நடு we ஸ்டிச்சுக்குள்ளே கொண்டு வந்து திருப்பி இது எட்டாவது வரையும் இருக்கணும். 2 3 செயின் பின்னி 1 double crochet 1 chain 2 double crochet 1 2. இது வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இப்படி 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain பின்னப்போம். அதே மாதிரி இதுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet 2 double crochet 1 chain 2 double crochet வந்து பின்னி போட்டு இந்த அடையாளத்துக்கு வச்சதை அதே நேருக்கு மேலே கொழுவணும். அப்படி சுத்த வர எல்லாத்துக்கும் பின்னணும். இப்போ இங்கே இந்த ஆனை பின்னிட்டு காட்டுறேன். இப்போ அங்கேருந்து இந்த ஆனை வந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து முதலாவதுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet. இப்போ இந்த அடையாளம் இதுக்குள்ள அதே மாதிரி அதாவது கூடும், இதுக்கிட்ட பின்னிக்கு எக்ஸ்ட்ரா கூடுது பாருங்க. 2 double crochet 1 chain 2 double crochet. இப்போ இதுக்குள்ள இதில் மார்க் பண்ண போனோம். அந்த பின்னின அந்த ஆல்ரெடி மார்க் பண்ணினால மேல் பக்கத்துக்கு அப்படியே இங்கால பழமை மாதிரி 2 டபுள் க்ரோசே, இங்கால எல்லாத்துக்கும் பழமை மாதிரி 2 double crochet 1 chain 2 double crochet பின்னி கொண்டு வந்துட்டு இதுலேயும் அதில் பின்னின மாதிரி 2 double crochet 1 chain 2 double crochet பின்னிட்டு இந்த மார்க் பண்ணினதை மேலே கொழுவணும். கொழுவி போட்டு திருப்ப இதுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet அப்புறம் வழக்க மாதிரி கொண்டு வந்து இங்கே முடிக்க போகிறோம். இது வந்து இப்போ பின்னிடுறது வந்து 8வது வரி பின்னி கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த சைட்டுக்கு வந்துட்டேன். அப்போ இதை கலட்டிட்டு இந்த மூன்று உள்ளதுக்கெல்லாம் வந்துட்டேங்க. இதுக்கு மார்க் பண்ண இடத்துல 2 double crochet 1 chain 2 double crochet. அப்போ இந்த மார்க் பண்ணினதை அதுக்கு நேராகவே மேலே கொழுவிட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டிச்சுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet.
மூன்றாவது கொண்டு இப்போ எட்டாவது வரி பின்னி முடித்து இப்போ ஒன்பதாவது வரி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒன்பதாவது வரி வந்து 1 2 3 வழக்கமாக பின்னின மாதிரி ஒன்பதாவது வரி வந்து எல்லாத்துக்குள்ளேயும், அதாவது 9ம் 10ம் எல்லாத்துக்கையும் 2 டபுள் crochet 1 chain பின்ன போகிறோம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காலம் இதுக்கு நேராக மார்க் பண்ணுறதை எடுத்து மார்க் பண்ணி விடணும். அதாவது 9வது வரைக்கும் 10வது வரைக்கும் அதே மாதிரி மார்க் பண்ணுறது அதே நேருக்கு மார்க் பண்ணி விடுங்க. 9ம் 10ம் எல்லாத்துக்கையும் ஒரே மாதிரியே பின்னணும். 2 டபுள் crochet 1 chain இப்போ பின்னிட்டு காட்டணும் 9ஐயும் 10ஐயும். இப்போ வந்து 10வது வரி பின்னியாச்சு ஃபுல்லாக. 10வது வரி பின்னி இப்போ 11வது வரி வந்து இங்கான பின்னி கொண்டு வந்து இந்த மார்க் பண்ணின இடத்துக்கு வந்துட்டேன். இது 11வது வரி. அதாவது 9ம் 10 நார்மலாக பின்னினாங்க. இப்போ 11வது வரி பின்னி கொண்டு நார்மலாக அவ்வளோ வந்து ஸ்டார்ட்லேருந்து இவ்வளோ நார்மலாக வரும். அதுக்கான பின்னிட்டு அந்த மார்க் பண்ணினாக்க மட்டும்தான் மாறும் 11வது வரி. அதாவது ஏழாவது வரி ஏழாவது வரி பின்னின மாதிரி இது வந்து இந்த மார்க் பண்ணினாக்க 2 டபுள் crochet 6, அதாவது 6 டபுள் crochet வரும். 2 double crochet 1 chain, 2 double crochet 1 chain, 2 double crochet. இப்படி அடுத்த பக்கம் மார்க் பண்ணினதுக்கே இதே மாதிரி வரும். இப்போ இதில் மார்க் பண்ணினதை கலட்டி, அதாவது இந்த பக்கத்துக்கு ஒரு பின்னி கொண்டு போகிற தொங்கல் பக்கத்துக்கு மேலுக்கு அப்படியே மார்க் பண்ண போகிறோம். இப்படியே எல்லாத்துக்கையும் இதே மாதிரி பின்னி கொண்டு வந்து இதுக்கையும் 2 double crochet 1 chain, 2 double crochet 1 chain, 2 double crochet, அதாவது 6 டபுள் crochet வரும். 2 double crochet 1 chain, 2 double crochet 1 chain, 2 double crochet ரெண்டு வந்து இந்த நார்மலாக வரும். இப்போ 11வது வரி வந்து நீங்கள் இப்படி வரும். அதாவது இந்த பேட்டர்ன் வந்து ரிப்பீட்டாக திரும்ப திரும்ப வரும். ஆல்ரெடி இங்கே பின்னினாங்கள். இப்போ இதுக்கு இதே மாதிரி 11வது வரி பின்னுறோம். 7வது வரி மாதிரி 11வது வரியை பின்னுறோம். இப்போ 16வதுன்ற மற்ற சைட் பக்கம் மார்க் பண்ணினாக்க வந்துட்டேன். இப்போ இதுக்கு அதே மாதிரி தான் 2 டபுள் crochet 1 chain இதை மார்க் பண்ணி போட்டோம். ஒன்று 2 double crochet, 1 chain, 2 double crochet. இப்போ 11வது வரி வந்து இஞ்சாலே எங்காலே அதே மாதிரி மார்க் பண்ணி தண்டியாச்சு. இதில் கொண்டு வந்து மற்ற எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain 2 double crochet வேறு முடிஞ்சு. இப்போ இனி வந்து 12 13 எல்லாத்துக்குள்ளேயும் 12 13 14 எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே மாதிரி தான் பின்ன போகிறோம். 2 double crochet 1 chain. இந்த வி ஸ்டிச்சுக்குள்ளே 2 double crochet 1 chain. அதாவது 12 13 14 எல்லாம் ஒரே மாதிரி வரும். அதாவது இதுக்குள்ளேயும் 2 double crochet 1 chain ரெண்டு வரும். இதுக்கையும் 2 double crochet 1 chain ரெண்டு வரும். இந்த வரி வந்து கூடும். இது வந்து 12வது வரி. எல்லா வி ஸ்டிச்சுக்குள்ளேயும் 2 double crochet 1 chain ரெண்டு வரும். இந்த மார்க் பண்ணினது அதுக்கு நேராகவே நீங்கள் மார்க் பண்ணி கொண்டு வரணும். அதாவது இப்போ 11 பின்னி முடிச்சு நாங்கள், சரி 11 12 13 14 இதே மாதிரி பின்ன போகிறீங்க. 15வது வரி வந்து திருப்ப 11வது வரி மாதிரி வரும். இப்போதைக்கு நாங்கள் 12 13 14 எல்லாத்துக்குள்ளேயும் 2 double crochet 1 chain பின்னணும். இப்போ வந்து 14 வரி பின்னி முடிச்சிட்டேன். 14வது வரி பின்னி முடித்து இப்போ 15வது வரி இப்படியே நார்மலாக பின்னி கொண்டு வரேன். 15வது வரி வந்து இந்த மார்க் பண்ணின இடத்துல 14 வரி பின்னி முடித்து 14 சாரி ப 12 13 14 எல்லாம் நார்மலாக பின்னினாங்க. எல்லாத்துக்கும் 2 டபுள் க்ரோசே வந்து 15வது வரி வந்து அதாவது 7வது 11வது வரி பின்னின மாதிரி 15வது வரியும் அதாவது 2 double crochet 1 chain அந்த 3 தரம் வரும். 2 டபுள் crochet திரும்ப 1 chain 2 double crochet.
மார்க் பண்ணுறதை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கத்துக்கு தொங்கல் பக்கத்துக்கு மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாவதும் ஏழாவதும் அதே மாதிரி 11வது, இப்போ 15வது அப்படி பின்னுறோம். ஏழாவது எப்படி பின்னினோமோ 11வது எப்படி பின்னினோமோ அப்படி 15வது வரும். அதாவது 3 டபுள் க்ரோஷே. அதே மாதிரி 15வது இந்த மார்க் பண்ணின இஞ்சால இது கிட்ட இந்த மார்க் பண்ணின இங்கே அது இதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் பின்னணும். பின்னி போட்டு மார்க் பண்ணுறத இங்கே கொழி நாங்கள் இங்கே ஸ்டார்டில் கொழுவோம். அதாவது இப்படி பின்னி கொண்டு வந்து இங்கே 2 double crochet 1 chain பின்னிக்க இதை கொழி போட்டு திருப்ப 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain பின்னுவோம். அதாவது 15வது வரி இதே மாதிரி வரும். 15வது வரி இந்த பக்கத்துக்கு முடிச்சிட்டு பிறகு 16வது வரி வந்து இதுக்குள்ளே 2 double crochet 1 chain 2 double crochet, அதே மாதிரி 2 double crochet 1 chain 2 double crochet எல்லா பிகிலையும் இதே மாதிரி வரும். அதே மாதிரி 2 double crochet 1 chain 2 double இப்படி எல்லாத்துக்கும் 2 டபுள், அதாவது 16வது வரி 2 double crochet 1 chain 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 அப்படி பின்னி போட்டு இந்த மார்க் பண்ணுறதை அதுக்கு நேராகவே மார்க் பண்ணணும். அதாவது 16 17 18 எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain, அதே மாதிரி 2 double crochet 1 chain. 16வதுல 15வது இந்த வரி 16வது வரி என்ன வித்தியாசம்னா இந்த எக்ஸ்ட்ரா பின்னின ரெண்டுக்குள்ளேயும் 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain பின்னுவோம். அது மாதிரி 17 18 எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain அண்டே வரும். 16 17. பிறகு 17 15 இப்படி வரும். 16 இதுக்கு பின்னுறது 17 18 எல்லாம் நார்மலாக 2 double crochet 1 chain and வரும். 19வது வரி திரும்ப இந்த வரி வரும். 19வது இந்த வரி வரும். பிறகு திரும்ப 20வதுக்கு இந்த பின்னின இதுக்கு 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain and வரும். 21 22 23 24க்கான நாங்கள் நார்மலாக பின்னணும். விளங்குதான் சொல்கிறேன். 15வது வரி இப்போ இந்த வரி, அதாவது 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain இந்த வரி 15வது வரும். 16வது வரி வந்து இந்த பின்னின இதுக்கு எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain வரும். இந்த இதுக்குள்ளேயும் 2 double crochet 1 chain 2 double crochet 1 chain and வரும்.
17, 18 எல்லாம் எல்லாத்துக்குலேயும் 2 double crochet 1 chain and வரும். திரும்ப இதே இது 15வது வரி வந்து 19வது வரியில் வந்து இந்த வரி வரும். அதாவது 2 double crochet 1 chain, 2 double crochet 1 chain, 2 double crochet and அது வந்து 19வதுக்கு வரும். அப்புறம் 20க்குள்ளே இதே மாதிரி வரும். அடுத்து அப்படியே அப்படி எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain and வந்து 20வது 2 double crochet 1 chain, 2 double crochet, 2 double crochet 1 chain, 2 double crochet, அப்புறம் எல்லாத்துக்கும் 2 double crochet 1 chain. இந்த மார்க் பண்ணுறதை நீங்கள் கரெக்டாக எடுத்து மார்க் பண்ணி கொண்டு போகணும். பிறகு 21, 22, 23, 24க்கான எல்லாத்துக்கையும் 2 double crochet 1 chain and பின்னுவோம். விளங்குதானே? அப்படி விளங்காட்டி கேளுங்க. இப்போ 24 வரிக்கான பின்னி போட்டு காட்டுறேன். இது 15வது வரி ரிப்பீட் பண்ணி 15வது வரியிலேருந்து அப்படியே திருப்ப 19வது இதுக்கு திருப்ப அவ்வளோ சரி அப்படியே ஸ்டெப்பாக ரிப்பீட் ஆகும். பிறகு 19க்கு பிறகு எல்லாத்துக்கும் அப்படியே போவோம். 2 double crochet 1 chain, 2 double க்ரோசேன்ட்டு போவோம் 24க்கான.